மாணவர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். வகுப்பு மூன்று, பாடம் தமிழ். எல்லாருமே தீபாவளியை சிறப்பாக கொண்டாடியாச்சாடாமா? ஆ, எல்லாரும் நல்லா கொண்டாடிங்க அப்படித்தானே? நிறைய கிராக்கர்ஸ்லாம் போட்டிருப்பீங்க. நல்லா சிறப்பாகவே எல்லாரும் கொண்டாடணும் இல்லையா? சரி, அடுத்து இப்போ நம்ம பாடத்துக்குள்ள போகலாம். போன வகுப்புல என்ன பாடம் பார்த்தோம்? வாலு போய் கத்தி வந்தது டும் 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 அப்படின்னு ஒரு பாடத்தை நம்ம பார்த்தோம் இல்லையா? அதுல யாரெல்லாம் வந்தாங்க ஞாபகம் இருக்கா? ஓனா, உழவர், மரவெட்டி, மோர் விற்கிற அம்மா, தோட்டக்காரர், அப்புறம் தோசை சுடுற ஒரு பாட்டி, மேளம் அடிக்கிற ஒரு பொண்ணு, மேளம் அடிக்கிற ஒரு பொண்ணு, இப்படி நிறைய பேர் வந்தாங்க இல்லையா? சரி, ஓனா ஏன் உழவர்கிட்ட போச்சு? எதுக்காண்டி போச்சு? தன்னுடைய வாளு முள்ளு குத்தி இருந்தது. தன்னுடைய வாளுல முள்ளு குத்தி இருந்தது. அதை எடுக்கிறதுக்காண்டி ஓனாங்கிட்ட உழவர்கிட்ட போச்சு ஓனா இல்லையா? சரி, தோட்டக்காரர் ஓனானிடம் என்ன கூறினார்? என்ன சொன்னாரு? தண்ணி ஊத்தும் போது பானை உடஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னார். ஓனாங்கிட்ட என்ன சொன்னாரு? தண்ணி ஊத்தும் போது இந்த பானை உடஞ்சி போச்சு அப்படின்னு சொன்னார். சரி, இந்த கதையில ஓனா என்னென்ன பொருட்கள் எல்லாம் பெற்றுட்டு வந்துச்சு, அதாவது கொண்டு வந்துச்சு? ஒவ்வொருத்தர்கிட்ட என்னென்ன பொருள்லாம் வாங்கி வந்துச்சு? ஃபர்ஸ்ட் என்ன வாங்குச்சு நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க. கத்தி, அதுக்கடுத்து விறகு, அதுக்கடுத்து தோசை, தோசைக்கு அடுத்து என்ன கொண்டு வந்தது ஓனா? பானை, அதுக்கடுத்து பூ, பூவுக்கடுத்து மேளம். எத்தனை பொருள் கொண்டு வந்தது? ஆறு பொருட்கள் கொண்டு வந்தது.
சரி, இந்த கதையிலிருந்து நீ என்ன தெரிஞ்சுக்கிட்ட? துன்பம் வரும் வேளையில மனம் வந்து சோர்வடைய கூடாது. நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டமா இருந்த சூழ்நிலையில மனதளவுல சோர்வடையாம இருக்கணும் அப்படின்னா இதை போல பாட்டுகள்லாம் பாடணும் அப்படின்னா நம்ம மனசு ரொம்ப சந்தோஷப்படும். அந்த சோர்வுல இருந்து வெளியே வந்துருவோம். சரியா? சரி, இன்னொரு வாட்டி பாட்டை பார்க்கலாமா? வாலு போய் கத்தி வந்தது டும் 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 டும், கத்தி போய் விறகு வந்தது டும் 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 டும், விறகு போய் தோசை வந்தது டும் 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 டும், தோசை போய் பானை வந்தது டும் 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 டும், பானை போய் பூவு வந்தது டும் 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 டும், பூவு போய் மேளம் வந்தது டும் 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 டும். பாட்டு நல்லா இருக்கா? நீங்களும் இந்த பாட்டை நல்லா பாடி தெரிஞ்சுக்கோங்க. சரியா? சரி, இப்போ நம்ம அடுத்து புக் எக்ஸசைஸ் இருக்கு, ரெண்டு பேஜ் இருக்கு, நம்ம அதை நம்ம எழுதி முடிச்சிடலாம். சரியா? சரி, பக்கம் எண்பத்தி எட்டு. எத்தனாம் பக்கம் எடுத்துக்கோங்க? எண்பத்தி எட்டு. முதல் எக்ஸசைஸ், சரியான விடையை தெரிவு செய்வோமா? விறகெல்லாம் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. முத பதில் என்ன கொடுத்திருக்காங்க? விறகு கூட்டல் எல்லாம். ரெண்டாவது விறகு கூட்டல் எல் கெல்லாம், விறகு கூட்டல் கெல்லாம். மூணாவது விர கூட்டல் கெல்லாம். நாலாவது பதில் விறகு கூட்டல் எலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு சரியான பதில் என்னது அப்படின்னா மொதல் ஆப்ஷன் ஆ இருக்கு இல்லையா, அதை ரவுண்ட் பண்ணிக்கோங்க. விறகு கூட்டல் எல்லாம், விறகு கூட்டல் எல்லாம். மேல கேள்வியில கே இருக்கு பத்தியா, அந்த எழுத்து நம்ம பிரிச்சோம் அப்படின்னா எப்படி கிடைக்கும்? கே இக்கு கூட்டல் ஏ அப்படிங்கிற எழுத்து கிடைக்கும் இல்லையா? அதை பிரிச்சு எழுதணும் அப்படின்னா விறகு கூட்டல் எல்லாம் அப்படின்னு பதில் எழுதணும். அடுத்தது ரெண்டாவது, படம் கூட்டல் கதை. படம் கூட்டல் கதை. இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது. இந்த படம் கூட்டல் கதை அப்படிங்கிறத நம்ம சேர்த்து எழுதணும். எப்படி எழுதணும்? இம் இருக்கு, எடுத்துட்டு அந்த இடத்துல என்ன சேர்க்கணும்?
பக்கத்துல எந்த எழுத்து இருக்கு? கா இருக்கு இல்லையா? அதனுடைய எழுத்தை நம்ம என்ன செய்யணும்? புள்ளி வச்ச எழுத்தா எழுதணும். அப்ப எப்படி எழுதணும்? இம்மையும் கூட்டலையும் எடுத்துட்டு அந்த இடத்துல இக் அப்படின்னு போட்டு எழுதணும். படக்கதை. எப்படி எழுதணும்? படக்கதை. எங்க இருக்கு? ஒன்னாவது பதில் படம் கதை அப்படின்னு இருக்கு. ரெண்டாவது படக்கதை. அப்ப பதில் எது? ரெண்டாவது கேள்விக்குள்ள பதில் எதுமா? படக்கதை. ரெண்டாவது ஆ அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதுல ஒரு ரவுண்ட் போட்டுக்கோங்க. மூணாவது ஒரு படம் கொடுத்துருக்காங்க. இந்த படத்திற்கு உரிய சொல்லை கண்டறிக. இந்த படத்துல என்ன இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கணும். ஓநான், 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 ஓணன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எது சரியான பதில்? இதுல எழுத்து வித்தியாசம் இருக்கு. ரெண்டு சுழி நா போட்டிருக்கு, நா போட்டிருக்கு, அடுத்து நா போட்டிருக்கு. இதுல எது சரியான பதில்? மூணாவது ஆப்ஷன்ல இருக்கு இல்லையா, அதுதான் சரியான பதில். ஓ மூணு சுழி நா துணைக்கால் போட்டிருக்கா இன், இதுதான் சரியான பதில், ஓ நான். அடுத்து நாலாவது கேள்வி. தோசை இச்சொல்லின் ஒலிப்புடன் தொடர்பு இல்லாத சொல் எது? இதே சவுண்ட்ல வராத சொல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தோசை அப்படிங்கிற சொல்ல அந்த சவுண்ட் வருது இல்லையா, தோசை, அந்த அந்த ஒலிப்பு இல்லாத சொல் எது? முத பதில் ஆசை, மேசை, பூசை. அதே போல சவுண்ட் வருதா? நாலாவது கல், சவுண்ட் வித்தியாசப்படுதாமா? அப்ப எது பதில், சரியான பதில்? நாலாவது ஆப்ஷன்ல உள்ள கல் அப்படிங்கிறது தான் சரியான பதில். எழுதியாச்சா? ரவுண்ட் பண்ணியாச்சாடா? சரி, அடுத்தது ரெண்டாவது வாங்க. புதிருக்கு பொருத்தமான படத்தை பொருத்துக. புதிருக்கு பொருத்தமான படத்தை ஃபர்ஸ்ட், ஊர் கூடி என்னை இழுத்தால்தான் நான் அசைந்து வருவேன், நான் யார்? எல்லாரும் சேர்ந்து இழுத்தாதான் நான் வருவேன், நான் யார்?
எது இதுல? மரம் இருக்கு, வான வேடிக்கை இருக்கு, கடல் இருக்கு, தேர் இருக்கு. எதை எல்லாரும் சேர்ந்து இழுப்பாங்க? தேர். எல்லாரும் சேர்ந்து எதை இழுப்பாங்க? தேர். அப்போ ஒன்னாவதுக்குள்ள பதில் என்னது? தேர். அதுக்கு நேரா நம்பர் ஒன் அப்படின்னு போட்டு ரவுண்ட் போட்டுக்கோங்க. சரியா? அடுத்து ரெண்டாவது, இடி இடிக்கும் மின்னல் மின்னும் மழை பெய்யாது, அது என்ன? இப்ப நம்ம எல்லாரும் கொண்டாடின தீபாவளியோட என்ன போட்டீங்க? வெடி போட்டீங்களா? ஆனா இடி இடிக்கும் மின்னல் மின்ற மாதிரி பளிசு பளிசுன்னு வரும். ஆனா என்ன செய்யாது? மழை பெய்யாது. இந்த வெடி வான வேடிக்கை இருக்கு பாத்தியா, அதுல நம்பர் டூ அப்படின்னு போட்டு ரவுண்ட் போட்டுக்கோங்க. மூணாவது, நிழல் தருவேன், காய் தருவேன், பழம் தருவேன், நான் யார்? யாரு? மரம். அந்த இடத்துல நம்பர் த்ரீ அப்படின்னு போட்டு ரவுண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது, கலை என்ற சொல்லில் முதல் எழுத்து என்ன எழுத்து வரும்? க. எழுதியாச்சா? ரெண்டாவது, படம் என்ற சொல்லில் இடை எழுத்து. இடையில எழுத்துனா இடையில உள்ள எழுத்து. இடையில உள்ள எழுத்து என்ன இருக்கு? டா. மூணாவது, மடல் என்ற சொல்லில் இறுதி எழுத்து நான் யார்? மடல்ல இல் அப்படிங்கிற எழுத்த எழுதிட்டோம். இப்ப என்ன எழுத்துலாம் எழுதணும்? க ட இல். பதில் வந்துடுச்சா? எங்க இருக்கு? கடலுக்கு நேரா நம்பர் ஃபோர் அப்படின்னு போட்டு ரவுண்ட் பண்ணிக்கோங்க. பண்ணியாச்சாடா? ரைட். அடுத்தது சொல் விளையாட்டு. ஒரு சொல்லுல உள்ள ஏதாவது ஒரு எழுத்தை எழுத்து எடுத்துட்டு புதிய புதிய சொற்களை நம்ம உருவாக்கலாம். இப்ப இந்த கொடுத்துருக்காங்க பாரு, பாதம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுல தா அப்படிங்கிற எழுத்தை எடுத்து தங்கம் அப்படிங்கிற எழுத்த வார்த்தைய உருவாக்கிட்டா உருவா வந்துருச்சு. அடுத்து கா எடுத்தா கதவு, கட்டில் அப்படிங்கிற எழுத்தை நம்ம சொல்ல கொண்டு வந்துடலாம். அதுக்கடுத்து த அப்படிங்கிற எழுத்தை எடுத்து தலைவர் அப்படிங்கிற புதிய வார்த்தைய கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது வா அப்படின்ட்டு இருக்கு, என்ன போடலாம்? வட்டம், வண்டி அப்படிங்கிற புதிய சொற்களை உருவாக்கலாம். இது மாதிரி நீங்களும் ஒரு விளையாட்டை விளையாண்டு பாருங்க. விளையாட்டோட இல்லாம நிறைய சொற்களையும் நம்ம என்ன செய்யலாம், தெரிஞ்சுக்கலாம். இதே போல ஒட்டகம், குருவி, சிங்கம், கவிதை அப்படின்னு சொற்களை தொடக்கமா வச்சு நீங்க புது புது சொற்களா கண்டுபிடிச்சு வைங்க. சரியா? சரி, இன்னொரு விஷயம், உலக கதை சொல்லும் நாள் என்னைக்கு அப்படின்னு கேட்டேன்னா மார்ச் இருபது. உலக கதை சொல்லும் நாள்.
என்னைக்கு? மார்ச் இருபது. ஞாபகம் வச்சுக்கணும், சரியா? உலக கதை சொல்லல் நாள் எப்பமா? மார்ச் இருபது. சரிடா, எல்லாரும் புக் எக்ஸசைஸ்லாம் முடிச்சுட்டு இதை ஒரு தடவை நல்லா எழுதி பார்த்துடுங்க. வீட்டில் தான் இருக்கும் அப்படின்னு ரொம்ப அசால்ட்டாலாம் இருக்கக்கூடாது தங்கம். எல்லாரும் நல்லா எழுதி பாருங்க. அப்பதான் நம்ம ஸ்கூலுக்கு வரும்போது ஈஸியாக இருக்கும். பார்த்துக்கோங்க. விளையா விளையாடுங்க. கொஞ்சம் டைம் ஒதுக்கி நல்லா படித்து எழுதி பார்த்துருங்க. படித்ததை தயவு செய்து எழுதி பாருங்க. அப்பதான் நம்ம ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் எழுத முடியும். இல்லை ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வந்துடும், சரியா? துணைக்கால் போட தெரியாமல் போயிடும், இல்லை துணைக்கால் போட்டு எழுதுவோம். மாற்றி மாற்றி ஸ்பெல்லிங் மிஸ்டேக் நிறைய வந்துடும். அதை நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா டெய்லி டெய்லி எழுதி பார்க்கணும். ஒரு தடவை எழுதினா பத்தாது, ஒரு four four time five time நல்லா எழுதி பாருங்க. வீட்டில் தான் இருக்கீங்க, நல்லா எழுதி பார்த்து பார்க்காம எழுதுங்க, சரியா? இப்போ நல்லா மழை பெய்கிற காலம் இல்லையா? நல்லா மழை பெய்யுது. வெளியே போய் விளையா விளையாட போகாதீங்க, மழையில நனைஞ்சிடாதீங்க. ஏற்கனவே கொரோனா வைரஸ் அப்படிங்கிற பெரிய வைரஸ் நம்மளை பாடா படுத்திக்கிட்டு இருக்கு இல்லையா? அதுல இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா, நம்மளை நம்ம பாதுகாத்துக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னு நிறைய வழிமுறைகள் நமக்கு தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் மேம் இன்னொரு சொல்றேன் கேளுங்க. மாஸ்க் போட்டு தான் வெளியே போகணும். கட்டாயம் சமூக இடை இடைவெளியை கடைபிடிக்கணும். வெளியே போயிட்டு வந்த உடனே கை கால்களெல்லாம் சோப்பு போட்டோ இல்லை சோப்பு ஆயில் போட்டோ நல்லா கழுவிடணும், சரியா? இப்போ மழை பெய்கிற காலம் அப்படிங்கிறதுனால நீங்கள் தயவு செய்து வெளியே போகாதீங்க, வீட்டுக்குள்ளேயே இருங்க. மழையில நனைஞ்சிடாதீங்க. லேசாக கோல்டோ ஃபீவரோ இருந்தால் கூட அம்மா அப்பாலாம் ரொம்ப பதை பயந்துருவோம், ரொம்ப பயமாயிரும். ஐயோ நம்ம பிள்ளை காய்ச்சல் அடிக்க அப்படிங்கிற பயம் நிறைய வந்துடும். அதனால நீங்க வெளியே போய் நனைஞ்சிடாதீங்க, மழையில நனைஞ்சிடாதீங்க, வீட்டுக்குள்ளேயே இருங்க. அம்மா ஏதாவது கஷாயம் போட்டு கொடுத்தாங்க அப்படின்னா குடிங்க. மாட்டேன் அப்படின்னு அழக்கூடாது, சரியா? வேகமா வாங்கி குடிச்சிருங்க. ஒரு செகண்ட் தான் ஒரு மாதிரி இருக்கும், உள்ள போயிடுச்சுன்னா நல்லாயிரும். உனக்கு கோல்டோ ஃபீவரோ எதுவும் இல்லாம உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கிறதுக்காண்டி தான் அம்மா தர்றாங்க, சரியா? அதை குடிச்சிடணும். ஹாட் வாட்டரே குடிங்க. வெது வெது நல்லா கொஞ்சம் வெது வெதுப்பான ஹாட் வாட்டரை குடிங்க, சரியா? அம்மா என்ன தர்றாங்களோ நல்லா கஷாயம்லாம் வச்சு கொடுத்தா கண்டிப்பா குடிக்கணும். யாருமே நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னு என்ன செய்யக்கூடாது, சொல்ல கூடாது, சரிங்களாப்பா? சரி, நல்லா பத்திரமா இருங்க, பாதுகாப்பா இருங்க, வீட்டுக்குள்ளேயே இருங்க, சரியா? நம்ம அடுத்த வகுப்புல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வெல்க தமிழ்.